உலகத்துல அதிகமா யாரு பொய் சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு தேதியில அதிகமா யாரு பொய் சொல்லக்கூடியவங்கன்னா திரு கனிமொழி அவர்கள் தான், திருமதி கனிமொழி தான். ஏன்னா
உலகத்திலேயே அதிகமாக பொய் பேசுவது திமுக எம்பி கனிமொழிதான் என பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai விமர்சனம் செய்துள்ளார்.
எப்பொழுதும் யோசித்தது கிடையாது. 3 நாட்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற டிராமா கம்பெனி இன்னொரு வேலையை செஞ்சாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. 2026 திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி குழு போட்டிருக்கிறாங்க. இதனடா வம்பா போச்சு, பேய் பேய்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு ஜிங்குஜா போட்டுச்சான். 2026 தேர்தல் வாக்குறுதி, 2021 தேர்தல் வாக்குறுதி, 511 தேர்தல் வாக்குறுதி திமுக கொடுத்தாங்க. முழுமையாக 51 தேர்தல் வாக்குறுதி இதுவரைக்கும் நிறைவேற்றல. ஐயா நல்லா கேட்டுக்கங்க, நான் படித்தவன், உங்களுக்கு கட்டுப்பட்டவன். உங்ககிட்ட அந்த மேடையில மைக் எடுத்து பொய் சொல்லி கைத்தட்டலுக்காக நாங்க பொய் சொன்னா தப்பா போயிருங்க ஐயா. ஏன்னா நீங்களா நம்பிக்கை வச்சுங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. 511 தேர்தல் வாக்குறுதியில முன்னாள் அமைச்சர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள், தலைவர்கள் இருக்கின்றார்கள். நீங்களே 511 தேர்தல் வாக்குறுதி எடுத்து சும்மா டிக்கு போட்டு பாருங்க. 51 டிக்கை தாண்டி உங்களால போக முடியாது. 51 தேர்தல் வாக்குறுதி கூட முழுமையா நிறைவேற்றல. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா 90% வாக்குறுதியை 4 ஆண்டுகள்ல, 4.5 ஆண்டுகள்ல நிறைவேற்றாத திமுக 2026 தேர்தல் வாக்குறுதிக்கு ஒரு குழு போட்டிருக்காங்க. அந்த குழுவினுடைய தலைவி யாருன்னு கேட்டீங்கன்னா இதுலதான் ஆச்சரியம். அந்த குழுவினுடைய தலைவியாக முதலமைச்சர் தன்னுடைய தங்கச்சி கனிமொழியை போட்டிருக்கார். கனிமொழி தான் அந்த குழுவினுடைய தலைவி. உலகத்துல அதிகமா யாரு பொய் சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு தேதியில அதிகமா யாரு பொய் சொல்லக்கூடியவங்கன்னா திரு கனிமொழி அவர்கள் தான், திருமதி கனிமொழி தான். ஏன்னா நாங்க ஆட்சிக்கு வந்தா சாராய கடையை மூடிடுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா விதவைகளே இருக்க மாட்டாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு, நாங்க ஆட்சிக்கு வந்தா அது இதுன்னு பொய்யை பேசி பொய்யிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரி கனிமொழி அவர்கள் 2026 திமுக தேர்தல் வாக்குறுதி குழுவினுடைய தலைவி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். காதுல ஒரு பூ சுத்திட்டாங்க, இரண்டாவது பூவையும் கொண்டு வந்து சுத்தி விடுவதற்கு நாம் விடக்கூடாது. 2026 எந்த காரணத்திற்கும் கூட திராவிட
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect news ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.